தான் த்ரிஷா விஜய் கீர்த்தி சுரேஷ் நான் சொல்லுங்க, அது பேர் தமிழக வெற்றி கழகம் தான், தளபதி விஜய் கட்சி தான். ஆனா டிவிக்கு பதிலாக கேடிவி வச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிரும்.
ஆமா, ஃபேமஸ்.
ஏன்னா கேடிவி மக்கள் மத்தியிலே ரீச் ஆயிட்டு கட்சி தலைவர் விஜய் அவர் பேரே அதுல வந்துருது.
ஆமா, சூப்பர்.
கேடிவி வைங்கன்றது என்னோட சஜஷன், வேற எதுவும் இல்லை. அரசியல்ல குதிக்கிட்டோம், ஜம்ப் பண்ணிட்டோம், நீச்சல் அடிக்கிட்டோம். ஆனா வாய்ப்பு இருக்கானா வாய்ப்பு இல்லை ராஜான்ற கான்செப்ட் தான்.
அவரும் அந்த படம் பார்க்கலாம். ஏன்னா ஜோசப்ன்ட்டு பேரை மாத்திட்டு சி விஜய் மாத்திட்டு பொட்டு வச்சிட்டாரு. அவர் இந்த படம் பார்த்தா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியாது, ஒரு ஒரு பர்சன்ட் கூட முடியாதுன்ற நான் சான்ஸ் இல்லை. DMK ADMK மீறி இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. பிளஸ் இப்போ சகோதரர் சொன்னார் பாருங்க, இந்த லால் சலாம் படத்தை ஃபர்ஸ்ட் விஜய் பார்க்கணும். ஏன்னா ஜோசப் விஜய்ன்ற அவர் பேரை மாத்தி அரசியலுக்காக சி விஜய்னு மாத்திக்கிட்டாரு. இங்க வந்து மதத்தை வச்சு எதுவும் பண்ணாதீங்க, மதம் வந்து எல்லாருக்கும் ஒண்ணுன்றோம், பேரையே மறைச்சிக்கிட்டு அரசியலுக்கு வராரு. இவர் எங்க அப்புறமா மக்களுக்கு நல்லது செய்வார்.
இந்த சிக்கிட்டாங்கல்ல ஹோமோ பாய்ஸு. அது என்னமோ என்ன மாயமோ தெரியல, எப்போல்லாம் நமக்கு கண்டென்ட் கிடைக்கலையோ கரெக்டாக நமக்கு கண்டென்ட் கொடுக்கறதுக்குனே இவங்க ஆயாப்பா இவங்களை பெற்று போட்டு கொடுப்பாங்க உங்களுக்கு. நல்லா வந்து வசமாக சிக்கிறாங்க. ம் என்னென்ன சொல்கிறான் பாருங்க. டிவிகே வந்து த்ரிஷா விஜய் கீர்த்தியா, இல்லை டிவிகேன்னு வச்சதுக்கு பதிலாக கேடிவின்னு வச்சுருந்தா ஃபேமஸாக இருக்குமா? பேரை வந்து மாற்றிட்டு வந்து அரசியல் பண்ணுறாப்புல, இவர் எங்கே நல்லது செய்ய போகிறாரு? ஒரு பர்சன்டேஜோட ஓட்டு வாங்க முடியாது DMK ADMK அகேன்ஸ்ட்டு. அப்புறம் இவரெல்லாம் எதுக்கு பாலிடிக்ஸ் வரணும் அப்படின்னு இஷ்டத்துக்கு அளந்து விட்றாங்க. அது இவங்களை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ஒரு வாட்டி உங்களுக்கு. இந்த தாடிக்காரன் என்ன சொன்னாலும் அதுக்கு இவன் பக்கத்தில் நின்றுக்கிட்டு ஆமாம் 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 அப்படின்னுவான், ஒத்து ஊதுவான். சில நேரத்தில் இந்த குட்டையன் என்ன பண்ணுவான் தெரியுமா, மைக்கில் பேச தெரியாமல் ஏதாவது வார்த்தை விட்டுருவான். அப்புறம் அவன் தான் முடிஞ்சு சும்மா சும்மா சும்மாறான்னு கண்ட்ரோல் பண்ணுவான். இந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயே பல காமெடிஸ் போகும். தெரியும், comedy is apart the thing. But Thalapathy வந்து கண்டம் பண்ணுற மாதிரி பேசினா நம்ம கண்டனத்தை பதிவு பண்ணுறது நம்மளுடைய தலையாய கடமை. அதை தான் நம்ம இந்த சேனல் எப்பவுமே பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ அப்புறம் பார்க்க போகிறோம். Welcome நண்பா நம்பீஸ், எப்படி இருக்கீங்க? என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் யாராவது வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் தளபதி. இதை நான் திருப்பி திருப்பி பதிவு பண்ணிக்க ஆசைப்படுறேன். எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் தளபதி. தளபதியை பற்றி எவனா தப்பாக பேசினா அவங்களுக்கு பதிலடி கொடுக்குற விதத்தில் கொடுத்துருவோம். மரியாதையாக இருந்தாங்கன்னா மரியாதை கொடுப்போம், மரியாதை இல்லைன்னா அவங்களுக்கு மரியாதை கிடையாது. அப்படி தான். சரி, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டுக்கு வந்துடுவோம். இவங்க ஆக்சுவலி வந்து உங்களுக்கு தெரியும், இவங்க வந்து டிஎம்கே கைக்கூலி அப்படின்றது தெரியும் உங்க எல்லாருக்கும். தெரியாதவங்களுக்கு இவங்க டிஎம்கே கைக்கூலிங்க. இப்போ நான் ஒரு வாட்டி பதிவு பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? இவங்க என்ன சொல்கிறாங்க, டிவிகே ஒருத்தனை அழிக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, அவனை வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்ணணும், மெயினான விஷயம் தான். அப்படி இல்லைன்னா அவனை வந்து ஒரு பொண்ணை வந்து சேர்த்து வச்சு தப்பாக பேசிடணும். இது ரெண்டுத்தில் எதை பண்ணால் அவங்களை வந்து டார்கெட் பண்ண முடியும் அப்படின்னு. இதை வந்து இப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம். விஜயகாந்துக்கு வந்து பெண்ணுங்களை சேர்த்து வச்சு பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணாங்கன்னா கேரக்டர் அசாசினேஷன் பண்ணாங்க. அவர் வந்து தண்ணி அடிச்சுட்டு பேசுகிறாப்புல, தூக்கி அடிச்சிடும் பார்த்துக்க, இப்படிலாம் பேசுறது, கோவப்படுறது, நாக்க துருத்துறதுலாம் வந்து கே கேரக்டர் அசாசினேஷன் பண்ணி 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 விஜயகாந்த் டம்மி பண்ணாங்க. இப்போ நாம் தமிழர் சீமானை வந்து அந்த மாதிரி கேரக்டர் அசாசினேஷன் பண்ண முடியல அப்படின்னால விஜயலட்சுமின்ற கேரக்டர் தூக்கி வந்து வச்சு அதை கோத்து விட்டு எதாவது பண்ணணும்னு பார்த்தாங்க. கடைசியில் அதுலேயும் பல்ப் வாங்கிட்டாங்க. இப்போ தளபதிக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டர் அசாசினேஷனும் பண்ண முடியாது. ஏன்னா ரொம்ப சைலண்ட்டாக இருக்க மனுஷன், என்ன இப்போ பேச போகிறாரு என்ன பண்ண போகிறாரு இது வரைக்கும் யாருக்குமே தெரியல.
ஒரு சிஏஏக்கு கருத்து பதிவு பண்ணும்போது கூட ரெண்டு வரியில் அழகாக கருத்து பதிவு பண்ணிவிட்டு ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணிட்டு போகிறனால இவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சி திரியிறாங்க. ஸோ அதனால் கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறது கஷ்டம். ஸோ பொண்ணுங்களை வச்சு கோத்து விட்டுலாம். ஸோ விஜய் த்ரிஷா காம்பினேஷன் நமக்கு கில்லியிலேருந்தே தெரியும் எப்படின்றது. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்க, இப்போ அந்த காம்பினேஷனை கொண்டு வராங்க. டிவிகேக்கு வந்து த்ரிஷா விஜய் கீர்த்தி இடையில வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சு பேசினாங்க இந்த பைரவ படம்லாம் வந்தப்போ. ஸோ அதை வந்து உள்ளுக்குள்ளே வந்து கொண்டு வராங்க. ஃபஸ்ட்டு நீ ஒருத்தனை கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை பொண்ணு கூட சேர்த்து வச்சு பேசுகிறதா இருந்தாலும் சரி, முதல்ல நம்ம ஷூவை திரும்பி பார்க்கணும். டேய், பொண்ணுங்களுக்கும் உங்கள் கட்சிக்கும் தாண்டா ஏகப்பட்ட சம்மந்தம் இருக்குது. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, கலைஞருக்கு எத்தனை பொண்டாட்டி? ஏண்டா ஒரு பொண்டாட்டிக்கு மேலே வச்சுக்கிற வேணாம் பப்பாட்டி கீப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவனை வந்து இந்த சமூகத்தில் வந்து தப்பானவனாக போர்ட்ரே பண்ணுது. ஆனால் மூணு பொண்டாட்டி வச்சிருக்கிற அஞ்சு முறை முதலமைச்சராக வச்சு அழகு பார்த்த தமிழ்நாட்டு மக்கள் மூதேவிங்க, இப்படி தான் சொல்லுவேன் நான். இத்து போன பிச்சைக்கார ப பயிலாக தான் இருக்காங்க போல இருக்கு. அந்த மாதிரி ஒருத்தரை கொண்டாந்து சிஎம்மாக வச்சு அழகு பார்த்தவங்க. சரி, அவர் தான் அப்படி. அவரோட மகன் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் இஷ்யூ அது. இப்போ ரீசெண்டாக ஒரு அம்மா ஜெயலலிதா அம்மா கலைஞர் இறந்ததுக்கப்புறமா இனி அடுத்து ஸ்டாலின் தான் வந்து இடத்த பிடிக்க போகிறாரு அப்படின்னு தெரிய வரும்போது அவர் மேலே நீங்கள் எதுவும் அவாட்டமாக பழி போடாதீங்கன்னு அந்த பர்டிகுலர் விஷயத்தில் சம்மந்தப்பட்ட அந்த லேடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அது யாருன்னு கேட்டிங்கன்னா ஃபாத்திமா பாபு. அவங்க வந்து ஜெயா டிவியில் நியூஸ் ரீடராக இருப்பாங்க. சின்ன வயசில் அவங்க வந்து ஒரு திடீர்னு ஒரு ரெண்டு நாள் காணாமல் போகிறாங்க, அதுக்கப்புறமா திருப்பி வராங்க, அப்புறம் நியூஸ் சேனல் வராங்க. ஸோ இந்த கிட்னாப்பிங் கேஸுக்கு பிஹைண்டில் வந்து இவர் தான் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி எத்தனை வருஷமாக ரூமரு, இருபது வருஷமாக ரூமர்ன்றாங்க. ஏன்னா அதை ப்ரூவ் பண்ண முடியல படலை. பட் அது ரூமர்லாம் இல்லை இருக்குன்றது அந்த காலகட்டத்திலேருந்து இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி அது ஒன்று. சரி, இவங்க ரெண்டு பேரும் இவரையா ரீசெண்டாக ரீசெண்டாக உங்கள் இன்னொரு சின்ன தலைவர் உதயநிதி, அந்த அம்மா இங்கே தான் இருக்கிறாங்க. நிவேதா பெத்துராஜ் ஃப்ளாட் ஒன்று புர்ஜ் கலீஃபா வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். நம்மளாம் வெளில நின்று அந்த புலி புர்ஜ் கலீஃபா பார்க்குறோம். நம்ம காசில் நம்ம ஓட்டு போட்டு நம்ம இவங்களை ஜெயிக்க வச்சு சிஎம்மா உட்கார வச்சு அழகு பார்த்தோம்னா காசு எங்கே எங்கே விளையாடுது பாருங்க. ஸோ அதனால் உண்மையாக தமிழ்நாட்டுக்கு தமிழர் மக்களுக்கு செய்யணுன்றதுக்காக தான் டிவிகேன்னு தளபதி அவர்கள் தமிழக வெற்றி கழகம்னு வச்சுருக்காரு. இல்லைன்னா அவர் வந்து தளபதி வெற்றி கழகம்னு வச்சுட்டே போயிருக்கலாமே. தளபதி தானே, தளபதி வெற்றி கழகம்னு வச்சுட்டு போயிருக்கலாம். இல்லை திராவிட வெற்றி கழகம்னு வச்சுட்டு போயிருக்கலாம். எதுக்கு தமிழக வெற்றி கழகம்னு வச்சாரு? ஏன்னா இது தமிழருக்கான கட்சி, தமிழ் மக்களுக்கான கட்சி, உங்களை மாதிரி திருட்டு கூட்டத்துக்கான கட்சி கிடையாது. அதனால தான் வந்து டிஎம்கேன்னு வந்து திராவிடத்தை சேர்த்துக்கிட்டீங்க நீங்கள். ஸோ நீங்கள் திருடர்கள், அதனால் நீங்களாம் இதை பற்றி பேசுகிறதுக்கு தகுதியே கிடையாது. ஸோ ரெண்டாவது, டிஎம்கேன்னு டிவிகேன்னு வைக்கிறதுக்கு பதிலாக கேடிவின்னு வச்சிருக்கலாமா? கட்சி தலைவர் விஜய் அப்படின்னு வச்சுக்கலாமா? கேடிவி வந்து ஃபேமஸ் ஆயிருக்காங்க. ஏன் கேடிவின்னு வச்சா கலைஞர் டிவி கம்பேர் பண்ணி உங்களுக்கு டேய் உங்களுக்கு விஜய் கூட வந்து சேரணும், அப்படி அவர் காலில் வந்து விழணும் அப்படின்னா பகிரங்கமாக எங்களால் முடியாது, உங்கள் கூட போட்டி போட முடியாது, தயவு செஞ்சு எங்களுக்கு கொஞ்சம் உங்கள் கூட்டணியில் சேர்த்துக்குங்க அப்படின்னு காலில் வந்து விழுங்கடா, நாங்கள் சேர்த்துக்கிறோம்.
நாங்கள் இன்னும் கட்சி ஆரம்பிச்சுன்னு ஒரு மாநாடு கூட போடலை. அதுக்கு முன்னாடி கட்சி பேரை இப்படி பேசுகிறீங்க, கட்சி பேரை அந்த மாதிரி மாற்றிக்கலாம், இந்த மாதிரி மாற்றிக்கலாம்னு சஜஷன் மாதிரி வேறு கொடுக்குறேன். எதுக்கு? கேடிவின்னு வச்சு உங்கள் பேருக்கு பிராண்டு தேடிக்கிறதுக்கு. அதனால தானே உங்கள் சஜஷனை நீங்கள் வச்சுக்கிட்டு அப்படியே ஊருக்குள்ளே திரிங்க, இங்கிட்டு வராதிங்க. சரி, அடுத்து ஒன்று, இவர் வந்து என்ன குட்டிக்காரன் அடித்தாலும் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் கூட வந்து ஜெயிக்க முடியாதான் DMK ADMK எதிர்த்து. இங்கே ஏடிஎம்கேன்னு இப்போ எங்கே இருக்குன்னே தெரியல. அது சின்ன பின்னமாகி அந்தல சிந்தலையாக போயிருச்சு. சின்னமாக கூட்டி வந்து உட்கார வச்சு அதை சிக்கு சிக்காக இருந்து சிக் சிக்கல் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு நிறைய சிக்கலாகி போச்சு. ஸோ ஏடிஎம்கே மொத்தமாக சின்ன பின்னமாகிடுச்சு. டிஎம்கேன்னு ஒன்று ஓகே, கலைஞரை வச்சு ஓட்டுனீங்க. அதுக்கப்புறம் இப்போ ஸ்டாலின் வந்தார். அதனால ஏதோ அதனால மட்டும் இல்லை, இது இந்த ஏடிஎம்கே சிக்கலாக போனனால நீங்கள் எஸ்கேப் ஆகி ஆட்சி பிடிச்சி உட்காந்துட்டீங்க. இனி அடுத்து உங்கள் சின்ன தலைவர் வந்தார்னா அதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா விஜய் அவர்களுடைய வளர்ச்சி என்னன்றதை விஷால் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டாப்புல. அதனால தான் வந்து இந்த வாட்டி எலெக்ஷனுக்கு வரும்போது சைக்கிள் எடுத்துகிட்டு வர்றது அவர். உதயநிதி வந்து எதிர்த்து சண்டை போட்டு நீ நீ சொல்கிற டயத்தில் தான் நான் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுமா அப்படின்னு சொல்லி பகிரங்கமாகவே குற்றச்சாட்டு வைக்கிறாப்புல. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் முதல்ல என்ன பண்ணணுமோ, ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கடா. அதை விட்டு விட்டு நாங்கள் தான் ஒரு பர்சன்டேஜ் கூட ஜெயிக்க மாட்டோம்னு சொல்கிறீங்களா? அப்புறம் என்ன இதுக்கு என்ன இதுக்கு என்ன இதுக்கு நீங்கள் TVK பற்றி பேசணும்? ம் நீங்கள் சரியான ஆம்பளைங்களா இருந்தீங்கன்னா உங்கள் கட்சி என்ன நல்லது பண்ணியிருக்கு, உங்கள் தலைவர்கள் என்ன நல்லது பண்ணியிருக்காங்கன்ற அதை பேசி உங்கள் கட்சியை ப்ரொமோட் பண்ணு. நாங்கள் எங்கள் கட்சி தொடங்குறோம், நாங்கள் ஜெயிக்கிறோம், ஜெயிக்காமல் போகிறோம், எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் கட்சி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜெயிக்கலைன்னா கூட எங்களுக்கு அசிங்கம் கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிரணியில் வந்து உட்காந்துட்டோம்னு வச்சுக்க, ஐம்பது வருஷமாக நீங்கள் ஆட்சி நடத்தி அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு இப்படி வந்து ஒரு தமிழங்கால்கிட்ட காலில் விழுந்து தோற்று, இதை விட்ட கேவலம் எதுவுமே கிடையாது உங்களுக்கு. ஆனால் அது நடக்கும், அது கண்டிப்பாக நடக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரி, last but not least, Lal Salaam பார்க்கணுமா? எதுக்கு பேரை வந்து மாற்றிட்டானா, அவரோட மதத்தை வந்து காட்டிக்கலையாம், சி விஜய்னு போட்டுக்கிட்டாராம். முதல்ல இவர் உண்மையான கிறிஸ்டியான்னு கேட்டால் கிறிஸ்டினா அவங்க அப்பா மாறினார், அதனால் இவர் ஆகிட்டார். ஆனால் ஆக்சுவலி இவங்க கிறிஸ்டின் இல்லை, இவர் வந்து ஹிந்து தான். அவங்க அம்மா வந்து மிகப்பெரிய ஹிந்து, ஹிந்துனா தமிழ் கடவுளை வழிபடுறவங்க. அப்படி இருக்கும்போது இவரை நீங்கள் அந்த லிஸ்ட்டில் சேர்க்கவே முடியாது. இன்னொன்று என்னென்னா, இவர் ஒரு பர்டிகுலர் மதத்தின் பேரை அடையாளமாக போட்டுக்கிட்டார் அப்படின்னா, நான் அந்த மதத்துக்கு மட்டும் செய்கிற மாதிரி எல்லாருக்கும் தெரியும் அப்படின்றனால அந்த மதத்தோடைய அந்த பெயரையும் அவர் கட்சியில் போடலை. இன்னும் சப்போஸ் அவர் கம்யூனிட்டி வைஸ் போடணும்னு நினச்சாருன்னா பேருக்கு பின்னாடி கம்யூனிட்டி போட்டுக்கலாமே, அந்த கம்யூனிட்டியும் போடல. ஏன்னா அந்த கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இருக்குது. இப்போ தெலுங்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த கவுடான்னு வாங்க, நாயுடுன்னு வாங்க, நான் ரெட்டின்னு வாங்க, இதெல்லாம் வந்து கம்யூனிட்டி. ஸோ அந்த மாதிரி அவர்கள் வந்து ஜோசப் விஜய் என்ன கம்யூனிட்டி அதை போட்டுக்கலாமே, இல்லை விஜய் கம்யூனிட்டி மட்டும் போட்டுக்கலாமே. நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழருக்கு பொதுவானவன் அப்படின்றத காட்டுறதுக்காக தான் அங்கே வந்து விஜய் சி, அவங்க அப்பா பேர் சந்திரசேகர், அதனால் சி இனிஷியல் போட்டுக்கிறார், அவ்வளோதான் மேட்ரு. நீங்கள் சி கூட போடலை, விஜய் தான் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். சி போட்டிருந்தாலும் தவறு கிடையாது, அவங்க அப்பா பேர். ஸோ பட் அந்த பேர் மாற்றுறது வந்து நாங்கள் செய்கிறது கிடையாது. ஆனால் கல்லறையில் ஏறி ஓடி வந்து இங்கே வரும்போது தட்சிணாமூர்த்தின்ற பேரில் வந்து அதுக்கப்புறம் இங்கே மு கருணாநிதி, முத்துவேல் கருணாநிதினு மாற்றினது நீங்கள் தான்டா. நீங்கள் தாங்க வந்து பேரை மாற்றிக்கிட்டு ஊரை மாற்றிக்கிட்டு அடையாளத்தை மாற்றிக்கிட்டு தெலுங்குனா இருந்து தமிழன்ற போர்வைக்குள்ளே வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பேர் மாற்றுறதை பற்றிலாம் நீங்கள் பே உங்களுக்கு பேசுகிறதுக்கு தகுதியே கிடையாது. இன்னும் கேட்டால் டிஎம்கேன்றது திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது, தட்சிணாமூர்த்தி தட்சிணாமூர்த்தி முன்னேற்ற கழகம். ஏன்னா கலைஞரோட ரியல் பேர் தட்சிணாமூர்த்தி, அது வந்து தட்சிணாமூர்த்தி முன்னேற்ற கழகம் அப்படி தான் வந்து அது வச்சுருக்கணும். அந்த கான்செப்ட் தான் வச்சுருப்பாரு. ஸோ தட்சிணாமூர்த்தி மு கருணாநிதி அப்படின்னு வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி போட்டார் போல இருக்குது. அவர் தான் தமிழில் வந்து புலமைவாதியாச்சு, அதனால் வந்து என்ன வேணாலும் தில்லாலங்கடி பண்ணியிருக்கலாம் அந்த காலகட்டத்தில். அதனால் பேர் மாற்றுறதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லாதீங்க. முதல்ல நீங்கள் நீங்கள் முதல்ல உங்கள் அடையாளத்தையே அழிச்சிட்டு வரீங்கடா. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பேரை மாற்றி அடையாளத்தை மாற்றி ஊரை மாற்றிட்டு வரணும் தான் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. நடிகரில் பார்த்தோம்னா சிவாஜி ராவ் கெய்க்வாட் அப்படின்றவர், அவர் இங்கே ரஜினிகாந்த் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ம் என்ன பண்ணுறது? ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டில் தமிழ தமிழ் மக்களுக்கு செய்யணும்னு வர்றவனை இந்த மாதிரி வந்தேரிகள் ஏதாவது ஒன்று பண்ணி எப்படியாவது கவுக்கணும் தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி விஷயத்துக்கு இடம் கொடுத்துறாதீங்க நண்பா நம்பிஸ். அதுக்கு இடம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா போச்சு. நீங்கள் எந்த அளவுக்கு விஜய் அவர்களுடைய படத்தின் மீது ஆர்வமும் அந்த படத்தை கொண்டாடுறீங்களோ, அந்த படத்தை வந்து திரும்பி திரும்பி பார்த்து அதனால் வந்து சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கும். யாருக்கு? விஜய் அவர்களுக்கும் அந்த ப்ரொடியூசருக்கும் தேட்டர் ஓனருக்கும். பட் உங்களுக்கு அரசியல் புரிதல் இல்லை, இந்த மாதிரி பிக்காளி பயலுக, அதுவும் இந்த மாதிரி ஹோமோ பாய்ஸ், இந்த ஹோமோ பாய்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து சரியான பதிலடி கொடுக்கல அப்படின்னா இவங்க என்ன வேணால் பேசுவாங்க, எப்படி வேணால் பேசுவாங்க. அதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் ஆகிக்கிங்க. இன்னும் அரசியல் களத்தை முழுமையாக பார்க்க ஆரம்பிக்கல. நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சின்ன பின்னமாக ஆக்கிடுவாங்க. கரெக்டான தகவலை நீங்கள் பதிலாக கொடுக்கல அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே ஒரு இறைய தூக்க பல குள்ள நெருங்கி காத்திருக்கிறது. இந்த ஒரு இறைன்னு சொன்னது தளபதி அவர்கள். பட் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதை இறை மாதிரி காட்டுறாங்க. பட் நான் சொல்கிறேன், அது இறை இல்லை, ஒரு சிங்கம். ஒரு சிங்கத்தை தாக்க பல ஓநாய்க்கள் இல்லை குள்ள நரிகள் ஒன்றா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதற்கான வாய்ப்பை கொடுத்துடாதீங்க அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye bye.